சாய்டெக் கல்விச் சேவை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். வரும் காலங்களில் காமர்ஸ், அக்கவுண்டன்சி படித்த மாணவர்களும் சயின்ஸ் டிகிரி எடுக்கலாம். அவரவர்க்கு பிடித்த பாடங்களை கல்லூரிகளில் கற்கலாம். ஆனால் கல்லூரிகளில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிகிரிக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இனி அவசியம். அத்தோடு வருடத்தில் இருமுறை கல்லூரி அட்மிஷன் நடக்கும். உயர்கல்வியில் புதிய சீர்திருத்தங்களை முன்வைக்கும் UGC 2024 மசோதா. உயர்கல்வியில் ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்க UGC 2024 மசோதா விதிமுறைகள் முன்மொழிக்கப்பட்டுள்ளன. இந்த மசோதா பல்கலைக்கழகங்களின் கல்வி முறையில் நெகிழ்வுத்தன்மை, பல்துறை வாய்ப்புகள் மற்றும் புதிய சேர்க்கை முறைகளை அறிமுகப்படுத்துகிறது. முக்கிய அம்சங்கள்: ஆண்டுக்கு இருமுறை சேர்க்கை, ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் மாணவர்களை சேர்க்கும் வசதியை தகுதி பெற்ற கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கும். பலமுறை நுழைவு மற்றும் வெளியேறல். மாணவர்கள் தங்கள் படிப்பை எந்த கட்டத்திலும் நுழைந்து தொடரவும் அல்லது முடிக்கவும் வசதி பெறுவர். துறை வரம்பை அகற்றல். மாணவர்கள் தங்கள் முன்பதிவுள்ள துறைக்கு அப்பாற்பட்ட யூஜி மற்றும் பிஜி பாடங்களுக்கு சேரலாம். ப்ரொவைடட் நுழைவுத் தேர்வை cuet போன்றவை வெற்றி பெற வேண்டும். பல்துறை படிப்பு வாய்ப்புகள். மாணவர்கள் விரும்பும் துறைகளில் பாடங்களை தேர்வு செய்து திறன்களின் அடிப்படையில் கிரெடிட்கள் பெற்றுக்கொள்ளலாம். பட்டநெறி மற்றும் கிரெடிட்கள். யூஜி பட்டத்திற்கான 50% கிரெடிட்கள் முதன்மை துறையில் சேர்க்க வேண்டும். மீதமுள்ள 50% கிரெடிட்களை பயிற்சிகள் மற்றும் பல்துறை பாடங்களில் பெறலாம். ஏடிபி, இடிபி விரைவான மற்றும் நீட்டிக்கப்பட்ட பாடநெறிகள். மாணவர்களுக்கு குறைந்த அல்லது நீண்ட கால அளவில் படிப்பை முடிக்க அனுமதி. முதற்கட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் மாணவர்கள் இந்த வாய்ப்புகளை தேர்வு செய்யலாம். பிஜி படிப்புகளுக்கு தகுதி: 4 வருட யூஜி பட்டங்களை முடித்தவர்கள் 2 வருட பிஜி படிப்புகளுக்கு தகுதியானவர்கள். வருகை தேவைகள்: HEIக்கள் தங்களின் கல்வி முறைமையை பொறுத்து குறைந்தபட்ச வருகையை நிர்ணயிக்க அனுமதி. UGC தலைவரின் கருத்து: இந்த புதிய சீர்திருத்தங்கள் இந்திய உயர்கல்வியை உலகத் தரத்துடன் இணைக்கும், மாணவர்களுக்கு நெகிழ்வான மற்றும் பல்துறை வாய்ப்புகளை உருவாக்கும் என UGC தலைவர் ஜெகதேஷ் குமார் தெரிவித்தார். இந்த மசோதா நிறைவேறினால் இந்திய உயர்கல்வி ஒரு புதிய கட்டத்தை எட்டும் என்பதில் ஐயமில்லை.
இந்த கல்விச் செய்தியைப் பற்றி கோச்சிங் வகுப்புகளை கடந்த 40 வருடங்களாக எளிமையுடனும் மிக ஆர்வத்துடனும் நடத்தும் சாய்டெக் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் ஏ. இராமநாதன் ஐயாவை அணுகினோம். அவர் கூறிய பதிலை இங்கு தொகுத்து தருகிறோம். தமிழ்நாட்டில் பெருவாரியான மீடியாக்கள் இதனை தவறான கண்ணோட்டத்தில் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் பேரிடியான செய்திகளாக சித்தரிக்கிறார்களே. வணக்கம் டாக்டர் ராமநாதன் சார், இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்ல முடியுமா?
வரும் காலங்களில் கல்லூரிகளில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிகிரிக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவசியம். அத்தோடு வருடத்தில் இருமுறை கல்லூரி அட்மிஷன் நடக்கும். இதுதான் செய்தி. ஆனால் இந்த நல்ல விஷயத்தை நம் தமிழக மீடியாக்கள் பெற்றோர்களையும் மாணவர்களையும் பயமுறுத்தும் வண்ணம் தவறான வதந்தியை பரப்புகிறார்கள். இந்த இரண்டு செய்திகளும் நல்லதே. இருப்பினும் இந்த நல்ல செய்தியை எப்படி திரித்து வர்ணிக்கிறார்கள் என்று பாருங்கள். பள்ளிகளில் கல்வி சரியில்லை என்பதால் தான் பெற்றோர்கள் கோச்சிங் சென்டருக்கு படையெடுக்கிறார்கள். பல பள்ளிகளில் திறமையான ஆசிரியர்களை வளர விடுவதில்லை. சாலைதோறும் நல்ல கல்விச்சாலைகள் அமைப்போம். ஆரம்பிக் கல்வி என்பது திண்ணை பள்ளிகள் போல மாற வேண்டும். வேலையில்லா பட்டதாரிகள் பலர் யூடியூபிலும் சரி, சுயேச்சையாக டியூஷன் வகுப்பிலேயும் நன்றாக பாடம் நடத்துகிறார்கள் என்பதே உண்மை. பிரைவேட் கோச்சிங் என்றாலே கொள்ளை கூட்டம் என்ற தவறான வதந்தியை பரப்ப வேண்டாம். ஏன் நம் தனியார் பள்ளிக்கூடங்கள் கொள்ளையடிக்கவில்லையா? எல்லா தொழில்களிலும் கொள்ளையடிப்போர் இருக்கத்தான் செய்கிறார்கள். எடுகேஷனல் கன்சல்டன்ட் என்று சொல்லிக்கொள்ளும் சிலருடைய பொய்யான குற்றச்சாட்டை அனுமதிப்பது தவறு. இந்த மீடியாக்கள் இந்த நல்ல விஷயத்தை பெற்றோர்களையும் மாணவர்களையும் பயமுறுத்தும் வகையில் தலைப்பை போட்டு தவறான கருத்தை புகுத்தாமல் இருப்பது நல்லது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பள்ளிக்கல்வி வரை தேவையில்லை. ஆனால் தொழில் என்று வரும்போது அட்வான்ஸ் படிப்புகளில் அல்லது கல்லூரிகளில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவசியம்தான். பள்ளிக்கல்வியை பிள்ளைகளுக்கு பாரமாக ஆக்கிவிட்டார்கள். அவரவர் தேவைக்குத்தான் அவரவர் படித்து முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுதிருக்கும் பெரிய பள்ளிகளை ரிசர்ச் சென்டராக மாற்றிக்கொள்ளட்டும். அதற்கான ரிசர்ச் வசதியை மேம்படுத்தட்டும். சாதாரணமாக பள்ளிகளில் maths, science, social science, English and mother tongue போன்ற பாடங்களை பெற்றோர்கள் தங்கள் வீட்டருகில் உள்ள தெருவில் ஒவ்வொரு திண்ணை பள்ளிகளிலும், அதாவது நன்கு படித்தவர் நடத்தும் டியூஷன் வகுப்பில் சொல்லித்தரலாமே. பள்ளியில் எதற்கு நீச்சல் குளம், ஆட்டம் பாட்டம் கும்மாளம், digital class, school bus, school van? ஏன் இந்த வெட்டி பந்தா? பெற்றோர்களே சற்று சிந்தியுங்கள். உங்கள் குழந்தைகளை சாதாரணமான பள்ளிகளில் சேருங்கள். நல்ல படித்த நபரிடம் கோச்சிங் வைத்துக் கொள்ளுங்கள். அட்வான்ஸ் படிப்பில் பெரிய கல்லூரிகளில் போட்டியிட்டு உங்கள் குழந்தைகள் கௌரவத்துடன் வெற்றியுடன் வெளியே வருவார்கள்.
ஆமாம் நண்பர்களே, பெற்றோர்களே, உண்மையாக உழைக்கும் ஆசிரியர்களை நம்புங்கள். திண்ணை பள்ளிக்கூடம் போல திறமையான ஆசிரியர்கள் நடத்தும் சிறிய அளவிலான கோச்சிங் வகுப்புகளில் உங்கள் பிள்ளைகளை சேர்த்து பயன் பெறுங்கள். வெற்றி நிச்சயம்.